நாளைக்கு பண்ணலாம் என்ற பழக்கம். ஒரு நேரத்தின் மதிப்பை சொல்லும் மோட்டிவேஷன் கதை இது. நம் வாழ்க்கையில் பல முறை சொல்வது, நாளைக்கு பண்ணலாம், இப்ப என்ன அவசரம், நேரம் இருக்கே. இந்த சொற்கள் சின்னதாய் தெரிந்தாலும் நம்முடைய கனவுகளையும் இலக்குகளையும் மெதுவாக கடத்தி செல்வது இந்த பழக்கம்தான். இன்றைய டிஜிட்டல் உலகத்தில் முடிவில்லாத ஸ்க்ரோலிங், திடீர் நோட்டிஃபிகேஷன்கள் மற்றும் கவனச்சிதறல்கள் இவை அனைத்தும் நம்மை நேரமில்லாதவர்களாக்கிவிட்டன. நேரம் என்பது கடிகாரத்தில் ஓடுகிற டிக் டிக் சவுண்ட் இல்லை, அது நம்முடைய எதிர்காலத்தை வடிவமைக்கும் சக்தி. நேரத்தை மதிக்கிறவன் வெற்றியின் உச்சியில் ஏறுவான். அதை வீணடிக்கிறவன் பின்பு தனக்குத்தானே சூனியம் வைத்தது போல் புலம்புவான். நீங்களும் வாழ்க்கையின் வாய்ப்புகளை தவறவிட விரும்பவில்லை என்றால் இந்த கதையை முழுமையாக கவனத்துடன் கேளுங்கள். இது ஒரு கதை அல்ல, ஒரு எச்சரிக்கை. வணக்கம் நண்பர்களே, welcome to தினம் ஒரு துளி. ஒரு சோம்பேறி பையனின் கதை. ஒரு கிராமத்தில் ஒரு சோம்பேறி பையன் இருந்தான். எப்போதும் முக்கியமாக வேலைகளை நாளைக்கு தள்ளிக்கொண்டு காலத்தை வீணடித்து வந்தான். இதனால் படிப்பிலும் வாழ்க்கையிலும் பின்னோக்கி போனான். அவனுடைய பெற்றோர்களும் ஆசிரியர்களும் எவ்வளவோ விழிப்புணர்வு கொடுத்தார்கள். ஆனால் அவன் கேட்கவே நாளைக்கு பண்ணிக்கலாமே என்ற எண்ணத்தோடு சமயம் என்னும் பொன்னான வாய்ப்புகளை இழந்து கொண்டே இருந்தான். ஒரு நாள் அந்த கிராமத்துக்கு ஒரு ஞானி வந்தார். அவர் தன்னுடைய அறிவினாலும் வாழ்க்கை அனுபவங்களாலும் பிரபலமானவர். அவரை சந்திக்க மக்கள் கூட்டமாக வந்தார்கள். சோம்பேறி பையன் எண்ணினான், இந்த ஞானியிடம் நானும் ஒரு ஆலோசனை கேட்டேனா நானும் என் நண்பர்களைப் போல ஒரு நாள் வெற்றிகரமாகலாம். அவனும் எல்லாரும் போன பிறகு ஞானியை சந்தித்தான். ஐயா ஐயா, எனக்கே நான் ஒரு தோல்வியான இருக்கிறேன் போல தோணுது. என் நண்பர் வகுப்பு நண்பர்கள் எல்லாரும் முன்னே போயிட்டாங்க. நான் மட்டும் பின்னாடி இருக்கேன். நான் நல்லா முன்னேறணும். அதுக்கு என்ன செய்யணும், என்ன செய்யணும்? ஞானி மெதுவாக சிரித்தார்.
கண்ணா, நீ வாழ்க்கையில சோம்பேறி மாதிரி பழகிட்டே இருக்க. நேரத்துக்கு மதிப்பு கொடுக்காம இருந்ததுனாலதான் நீ முன்னேறாம பின்னாடி இருக்க. நான் இப்ப உனக்கு ஒரு உண்மை கதையை சொல்றேன். அது உனக்கு விழிப்புணர்வு தரும். கவனமா கேள்.
ஒரு காலத்தில் ஒரு நல்ல மனது கொண்ட மன்னர் இருந்தார். அவர் தன்னுடைய மக்கள் மீது மிகுந்த பரிவு கொண்டவர். ஒரு நாள் அவருடைய பழைய பள்ளி நண்பர் ஒருவரை சந்தித்தார். அந்த நண்பர் இப்போது வறுமையில் தள்ளாடி கொண்டிருந்தார். வேலை இல்லாமல் தன்மானமும் இழந்தவர். எப்போதும் தன்னை விட மற்றவர்களேதான் குறை சொல்வார். மன்னர் அவரை அழைத்து, நீ இப்படி அவர் பதில் சொன்னார்.
இப்படி ஏன் இருக்கிற?
அரசே, நண்பா, நான் எங்கே போனாலும் எனக்கு வேலை கிடையாது. அவர்கள் சொல்வது நான் வேலையை முழுமையாக பண்ண மாட்டேன். என்ன செய்வது? மன்னர் சிறிது யோசித்து, இன்று சூரியன் நீ என் அரைக்கூடத்தில் நகைகள், தங்கம், எது வேணாலும் எடுத்துக்கலாம், எல்லாம் முன்னுடையது.
சூரியன் மறையறதுக்குள்ள அரை குடத்தில் தங்கம் எது வேணாலும் எடுத்துக்கலாம், எல்லாம்.
அவன் சந்தோஷம் எல்லா எல்லைகளையும் தாண்டி இருந்தது. நன்றி அரசே என்று சொல்லி வீட்டுக்கு ஓடினான்.
நீ இப்பவே போய் தங்கம் எடுத்துட்டு வா, நேரம் போயிடும்.
அப்படின்னு அவங்க பொண்டாட்டி சொன்னாங்க. முதல்ல சாப்பிட்டா ரொம்ப பசிக்குது. அவளும் அவனுக்காக வேக வேகமாக சாப்பாடு தயாரிச்சா. ஆனால் அவன் மிக மெதுவாக சாப்பிட ஆரம்பிச்சான். இப்படிதான் நினைக்கிறான். போதும் போதும், நேரம் இருக்கு, உடனே போயிடலாம் போயிடலாம்.
நேரம் இருக்கு, உடனே.
அதுக்கு பிறகு அவனுக்கு தூக்கம் வந்தது. சும்மா கொஞ்ச நேரம் தூங்கிட்டே போற, அதுக்கப்புறம் போற என்றான். சில நிமிஷத்திலே கனவில் தங்க கோவில்களில் மூழ்கிவிட்டான். மனைவி 2 மணி நேரம் கழித்து அவனை எழுப்பினாள். அவன் கோபமாய், இப்ப சாயங்காலம் தானே, நேரம் இருக்க. சாக்குகளை எடுத்துக்கொண்டு கிளம்பினான். வழியில் வெயில் கொஞ்சம் எரிச்சலாக இருந்தது. கொஞ்ச நிழலில் உட்காரலாம் என்று மரத்தடியில் அமர்ந்தான். மெல்லிய காற்று மூடிவிட்டது. தூக்கத்தில் மூழ்கினான் மீண்டும். அவன் கண் விழித்த போது சூரியன் மறைந்து விட்டது. அவனைப் போலவே வாய்ப்பும் மறைந்து விட்டது. அவன் அரண்மனைக்கு சென்றான். வாசல்கள் மூடப்பட்டிருந்தது. அவன் நின்றபடியே அழ ஆரம்பிச்சான். இதெல்லாம் என் தப்பு தான், நேரத்தை மதிக்கல, வாய்ப்பை நாசம்.
இதெல்லாம் நேரத்தை மதிக்கல, இதனால்தான் நாசம் பண்ணி.
இப்படி தன்னைத்தானே மனசுக்குள்ள திட்டிக்கிட்டான். ஞானி கதையை சொல்லி முடித்தார். ஞானி கதை சொல்லி முடித்தவுடன், நேரம் ஒரு மாயாஜலம், அது வாழ்வை கட்டமைக்கிறது. அதை மதிக்காதவனுக்கு வருத்தம் மட்டுமே மீதி. பையன் மெதுவாக நின்றான். தன்னுடைய தவறு அவனுக்கு புரிந்தது. அவன் ஞானியை வணங்கினான். அவன் வீடு சென்று அதிகமாக உழைத்தான். வேலையை உடனே முடிக்க ஆரம்பித்தான். மெல்ல மெல்ல வெற்றி அவனை தேடி வந்தது. நேரத்தின் உண்மை மதிப்பு. ஒலிம்பிக் ஓட்டத்தின் நேரத்தின் மதிப்பு ஒரு மைக்ரோ செகண்ட் கூட தான். ஆமாம், 0.01 வினாடி தான் ஒருவரை சாம்பியன் ஆக்கும், மற்றொருவரை மூன்றாம் இடத்துக்கே தூக்கி வீசும். ஒரு பயணியிடம் ஒரு ட்ரெயினை ஒரு நிமிடத்தில் மிஸ் பண்ணா அவனுக்கு அந்த நிமிடத்தின் வலி தெரியும். ஒரு மாணவன் ஒரு ஆண்டு தோல்வி அடைந்தால் ஒரு வருடத்தின் மதிப்பு புரியும். நேரத்தை மதிக்கிறவர்கள் வெற்றி பெறுகிறார்கள், அதை வீணடிக்கிறவர்கள் வீழ்கிறார்கள். நேரத்தில் ஞாபகத்தில் வை. குடும்பத்துடன் நேரம் செலவு செய். இலக்கை நோக்கி உழை. நண்பர்களுடன் தருணங்களை அனுபவித்து வாழ். நேரத்துக்கு மதிப்பு கொடுத்தால் அது நமக்கு மதிப்பு தரும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்கள் கருத்துக்களை கீழே சொல்லுங்க. இது போல மோட்டிவேஷன் கதைகளை பார்க்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தொடர்ந்து உங்களுக்காக திரும்பி வருகிறேன். அது வரைக்கும் அமைதியாக இருங்க. நன்றி சொல்லிக்கொண்டு வாழுங்க, வளருங்க. நன்றி நண்பர்களே. மீண்டும் அடுத்த கதையை சந்திப்போம்.